அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட நமக்கு மழை, வெயில் மாற்றி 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 ரெகுலராக ஒரு நாள்லேயே இந்த கிளைமேட் வந்து நம்மளால் உணர முடியுது. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு ஒரு மாதிரி குளிருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ மாறுதல் அடைஞ்சிட்டதுனால, மாறுதல் எப்படி வந்தது அப்படின்னா, இப்போ இந்த புவி வெப்பமடைதல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களில் நிறைய மாறுதல் அடைஞ்சு எப்போ மழை பெய்யுதுன்னு நம்மளால் சொல்ல முடியல, எப்போ வெயில் அடிக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியல, எப்போ குளிருதுன்னு கூட நம்மளால் சொல்ல முடியல. நம்மளுக்கே இந்த மாதிரி இருக்கிறப்ப குழந்தைங்களுக்கு அதை என்ன என்ன சொல்லணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளுடைய உடம்புல எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி அதிகம் பண்ணணும், ஒரு சில விஷயங்களை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாலே குழந்தைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப நல்லாவே பில்ட் ஆகும் உடம்புல. அந்த மாதிரி ஒரு 2 விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து காய்ச்சல் வரும், சளி வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு நிறையா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு உண்டான குறிப்புகள் தான் இந்த 2 குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். முதல் குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ காய்ச்சல் சளி வந்திருக்க குழந்தைகளுக்கு சரி பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் சுற்றி கிடக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து சரி பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குழந்தைக்கு வந்து காய்ச்சல் அடிக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 5லேருந்து ஒரு 7 ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலையை எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. அதே மாதிரி ஒரு 11லேருந்து ஒரு 15 துளசி இலை, நல்ல துளசி இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெத்தலை ஒரு 2லேருந்து 3 வெத்தலையை மேலே உள்ள காம்பை கிள்ளிடணும். அதே மாதிரி கீழே உள்ள காம்பையும் இழுத்துட்டு நடு நரம்பை ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா அந்த வெத்தலையை வந்து பிச்சு நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து 3 வெத்தலை ப்ளஸ் ஓமவல்லி இலை, 5லேருந்து 7 ஓமவல்லி இலை, அதுக்கப்புறம் வந்து துளசி 11 துளசியிலிருந்து 15 துளசி வரைக்கும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சின்ன சிட்டி அளவு, அதாவது 5 மிளகு எடுத்து நுணுக்குனா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு ஒரு மிளகுத்தூள் அந்த இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஜீரகத்தை நல்லா நுணுக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணணும், ஒரு 2.5 டம்ளர் தண்ணி, 2.5லேருந்து 3 டம்ளர் கூட தண்ணி வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், சிம்மிலேயே வச்சு தான் அந்த தண்ணியை வந்து கொதிக்க விடணும். சிம்மில் வச்சு இந்த பொருள் எல்லாத்தையுமே ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை, அப்புறம் வந்து ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை, இது ரெண்டுமே ஒரே பேர் தான். இந்த இலை, அதுக்கப்புறம் வெத்தலை, அதுக்கப்புறம் துளசி, அப்புறம் வந்து மிளகு 5 மிளகு நுணுக்கி போட்டது, அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை நுணுக்கி போட்ட அதை எல்லா பொருளையும் ஒன்றா வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணியில் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் கூட போனாலும் பரவாயில்ல, 30லேருந்து 35 நிமிஷம் கொதித்தாலும் பரவாயில்ல. எந்த அளவுக்கு கொதிக்கணும் அப்படின்னா, நீங்கள் வச்ச அந்த 3 டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளராக சுண்டணும். ஒரு டம்ளராக வத்துற வரைக்கும் நீங்கள் அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அவங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு 60 ml 60 ml 60 ml சின்ன குழந்தையாக இருந்தால் 30 ml 15 ml கூட போதும். கொஞ்சம் ஒரு 10 வயசு, 8 வயசு, 7 வயசு அந்த ரேஞ்சில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் 60 ml தாராளமாக 3 வேளை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வயிற்றில் இருக்க கழிவுகள் எல்லாமே வந்து நம்மளோட மலக்கழிவாகவும் சிறுநீரக கழிவாகவும் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நுரையீரலில் சளி தங்காமல் பார்த்துக்கணுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நுரையீரலில் சளி தங்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பிள்ளைகளுக்கு நுரையீரல் சளி இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இது வந்து சளி பிடிச்சிருக்க நாள், காய்ச்சல் இருக்க நாள் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. 15 நாளைக்கு ஒரு தடவை, இல்லை வாரத்தில் ஒரு தடவை, சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை காலையில் குழந்தைங்க லீவில் இருக்கிறப்ப இந்த கஷாயம் மாதிரி எடுத்து செஞ்சு வச்சுட்டு நீங்கள் காலைல சாப்பிட்டதுக்கப்புறம் 60 ml, மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் 60 ml, 2 நேரம் கொடுத்தா கூட போதும். பட் காய்ச்சல் இந்த மாதிரி சளி இருக்கிறப்ப மட்டும் நீங்கள் 3 நேரம் கொடுத்துக்கிட்டே வாங்க. அவங்களுடைய ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இது வந்து நார்மலாக கொடுக்குறது. அதுக்கப்புறம் வந்து காய்ச்சல் சளி இருக்கிறப்ப இப்போ ஸ்கூலுக்கு போவாங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு எப்படி வந்து நம்ம வந்து தண்ணி கொடுக்கணும், மெயின் தண்ணி. அந்த தண்ணியை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 2 ஏலக்காயை நல்லா நசுக்கி அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு 2லேருந்து ஒரு 3 கிராம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, க்ளோவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிராம்பை வந்து நசுக்கி தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுத்து விடுங்க. கோயிலில் கொடுக்குற தீர்த்த மாதிரியே இருக்கும் அந்த தண்ணி. அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ சூப்பராக டெவலப் ஆகும். உடம்புல இருக்கிற ஜாயிண்ட், எல்லா ஜாயிண்ட்டில் இருக்கிற அழுக்கு வந்து வெளியில் போயிடும். இந்த தண்ணியை குடிக்க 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 அவங்களுக்கு நல்ல உடம்புல வந்து ரீசார்ஜ் ஆகும், எனர்ஜி பூஸ்ட் ஆகும். இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும் இந்த தண்ணியை குடிச்சிட்டு வரப்போ. இந்த தண்ணியை வந்து ரெகுலராக குடிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ரெகுலராக குடிக்கலாம். வாரத்தில் 2 நாள் 3 நாளாவது இந்த தண்ணியை குடிக்க சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரி சளி காய்ச்சல் வந்த டைமில் வந்து சளி அதிகமாக இருக்க குழந்தைங்களை தண்ணியை குடிக்க குடிக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சளியும் ரொம்ப அழகாக குறையிறது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கே தெரியும். இந்த 2 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது வந்து தண்ணி. அந்த தண்ணியில் வந்து ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் வந்து கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு 5லேருந்து 7 இலை, அதுக்கப்புறம் 10லேருந்து ஒரு 15 துளசி இலை, அதுக்கப்புறம் வந்து வெத்தலை ஒரு 3 வெத்தலை, நல்ல வெத்தலையை எடுத்துகிட்டு மேலே உள்ள காம்பையும் எடுத்துடணும், கீழே உள்ள காம்பையும் எடுத்துகிட்டு நடு நரம்பை எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் அந்த வெத்தலையை உள்ளே போடணும். எல்லாத்தையும் கழுவிட்டு போட்டுக்கோங்க. 5லேருந்து 7 மிளகு எடுத்து நல்லா நச்சு அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதே மாதிரி 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் எடுத்து நல்லா நுணுக்கி அதையும் அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 60 ml 60 ml குழந்தைகளுக்கு கொடுங்க. 30 mlலேருந்து 60 ml தாராளமாக கொடுக்கலாம். சளி சூப்பராக குறையும். இந்த தண்ணி ரெண்டாவது சொன்னோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியில் வந்து நான் சொன்னது 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு போதும். அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. 5 லிட்டர் தண்ணி வைக்கிறீங்கன்னா 2 ஏலக்காய் கூட போதும். 2 ஏலக்காய் 2லேருந்து ஒரு 3 கிராம்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை ஆற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி கூட கொடுக்கலாம். கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா ஜாஸ்தியாக அதிகமாகும். ஏன்னா இப்போ வரப்போகிற காலங்கள் நமக்கே நல்லா தெரியும், மழை காலம் வரப்போகுது. இப்போவே நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க, நிறைய பேருக்கு ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாதவங்கலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக அந்த பதிவை போடுறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.